வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னா, சந்திரனும் குருவும் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும், சேர்ந்திருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ரொம்ப பிரமாதமான யோகம். இருவரும் சேர்ந்திருந்தால் கஜகேசரி யோகம் என்பார்கள். சந்திரனுக்கு கேந்திரத்தில் குரு இருந்தால், அதாவது 1 4 7 10 குரு இருந்து சந்திரன் 1வது இடத்துல இருந்தால் இந்த யோகம் தித்திக்கும். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தால் பிரமாதம், கஜகேசரி யோகம். 100 சிங்கத்துக்கு நடு 100 யானைகளுக்கு நடுவில் ஒரு சிங்கம் இருந்து கர்ஜித்தா எப்படியோ அந்த மாதிரி நம்மளை சுற்றி இருக்கின்ற வினைகள், பிரச்சனைகள், யானையை பிரச்சனையாக இங்கே உருவகப்படுத்திக்கிங்க. கேசரிய சிங்கத்தை நம்மளுடைய will power, அந்த யோகத்தின் வலிமையை உணர்த்துங்க. எப்படி அந்த சிங்கம் கர்ஜித்தா 100 யானைகள் பயந்து போகுமோ அந்த மாதிரி நம்மளிடம் வந்து தாக்கிய பிரச்சனைகள் நம்மளை விட்டு விலகி போகும். அதாங்க மேட்ரு. ஓகே, அடுத்தது ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டா, இந்த இன்னைக்கு பார்க்குறாங்க பாருங்கள், விருச்சிகத்தில் இருக்க சந்திரனை ரிஷபத்தில் இருக்க குரு நேருக்கு நேராக பார்க்குறார். இன்றைக்கி 9/9 செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை அன்று. இது பிரமாதமாக இருக்கும். யாருக்கு இல்லைங்க பிரமாதமாக இருக்கும்? குரு அணி ராசி லக்னங்களுக்கு, அதாவது மீனம், தனுசு, மற்றபடி விருச்சகம், மேஷம், கடகம், சிம்மம், இதெல்லாம் குரு அணி. இந்த லக்னங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் குருவும் யோகக்காரர்களாக வருவாங்க, இல்லை நட்பு கிரகமாக வந்துடுவாங்க. ஆகவே ஃபார் எக்ஸாம்பிள் மீன ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 3ல் இருந்துட்டு விருச்சகத்தை பார்க்குறாரு. விருச்சகத்தில் சந்திரன் இருந்துக்கிட்டு குருவை பார்க்குறாரு. பிரமாதம் 5 கூடிய சந்திர பகவானும் 1 10 கூடிய ராசிநாதனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது மிக பிரமாதம். கடந்த 3 நாளாக போட்டு பிசைஞ்சு எடுத்த அந்த சந்திராஷ்டமம், சண்டை, பிரச்சனைகள், மனப்பிரச்சனைகள், மன சங்கடங்கள், கோபதாபங்கள், அலுவலக அலுவல்கள், கடுமையான செலவுகள் எல்லாம் நீங்கி இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு எதுவுமே நடக்கலைனா கூட சில பேருக்கு இன்றைக்கி மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ஒரு மனித ஒரு குதூகலமாக இருக்கும். இதுதான் அந்த யோகத்தினுடைய தன்மை. இதுவே சந்திர தசையாகவே நடந்து குரு தசையாகவே 16 வருஷம் நடந்தனா யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. ஆகவே அப்பேற்பட்ட சர்வ வல்லமை பொருந்திய இந்த குரு சந்திர கஜகேசரி யோகத்தை நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் பெற்றிருந்தீங்களா, நீங்களாம் அதிர்ஷ்டசாலிகள் என்று தான் நான் சொல்லுவேன். ஓகே, மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி சர்க்கிள்ஸ்க்கு நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஸ்பீச்சை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் மிகப்பெரிய சமுத்திரம், இதில் முழுகி முத்தெடுத்தவர் மிகச்சிலரே. இதுக்கு சரஸ்வதி கடாட்சமும் நமக்கு தேவை. ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு முறை.